ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து தலை முழுகிடுறாங்க ஈஸ்வரி பாட்டி. அப்போ வந்து கோபி அழுதுகிட்டே எங்கள் வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததும் வந்து கதவை வந்து தட்டுறாங்க. பயந்துட்டே தான் ராதிகா வந்து கதவை திறக்கிறாங்க. ஆனால் கோபி வந்து அசந்து போய் வந்து உட்காந்துடுறாரு. சோஃபாவில் உட்காந்துட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. உடனே வந்து சாரி கோபி, என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா சொன்னதும் வந்து குழந்தை இழந்த சோகத்தில் வேற நான் அப்போ இருந்தேன், அதனால் அவங்க சொன்னதெல்லாம் வந்து சரிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நான் நம்பிட்டேன், அதனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, உங்களோட நிலமையை வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க ராதிகா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடை வந்து பார்க்கும்போது எவ்வளோ பொறுமைசாலியாக இருந்தாலும் கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு எபிசோடு வந்து இருந்தது ஆக்சுவலாக. இப்போ வந்து கோபி வந்து சொல்கிறாரு, எவ்வளோ ஈஸியாக சாரின்ற ஒரு வார்த்தையை மட்டும் நீ சொல்லிட்ட, இப்போ நான் எங்கேருந்து வரேன் தெரியுமா, நான் இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் வரேன். எங் அங்கே என்ன நடந்தது தெரியுமா, எங்கள் அம்மா வந்து என் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, என்னை வந்து அவங்களோட பையன் இல்லைன்னு சொல்லிட்டு தலை முழுகிட்டாங்க. இது வரைக்கும் எங்கள் அம்மா எத்தனையோ தடவை வந்து கோவப்பட்டிருக்காங்க, திட்டிருக்காங்க, பையனே இல்லைன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் நடந்ததே இல்லை. என்ன கோவம் இருந்தாலும் அடுத்த நிமிஷம் கோபின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க. என்னை வந்து நம்பி தான் அவங்க இங்கே வந்தாங்க. நான் வந்து இந்த வீட்டுக்கு எங்கள் அம்மா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். நான் கூட்டிகிட்டு வந்த ஒரே காரணத்துக்காக தான் அவங்க வந்து அங்கே பாக்யலட்சுமி, எங்கள் அப்பா, பேர பிள்ளைங்க, அவங்க பொண்டாட்டிங்க எல்லாரும் வந்து எல்லாரையும் விட்டுட்டு எங்கள் அம்மா வந்து வந்தாங்க, என்னை நம்பி வந்து வந்தாங்க. ஆனால் நான் வந்து ஒரு சுயநலத்தோடு தான் வந்து எங்கள் அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அந்த பாக்யாவை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்ற ஒரு ஈகோவோட தான் நான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ நான் தான் வந்து தோத்துட்டு நிற்கிறேன். எங்கள் அம்மாவே எனக்கு இப்போ இல்லை, எங்கள் அம்மா வந்து என்ன அவங்க மகனே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த வழியெல்லாம் உனக்கு வந்து புரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, இல்லை கோபி, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் என் இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்துலேருந்தே நம்ம குழந்தை உண்டானது வந்து உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஒரு இன்சிடெண்ட் நடந்ததும் அவங்க தான் தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து நம்பிட்டேன். என்னை வந்து மன்னிச்சிடுங்க, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ராதிகா சொல்கிறாங்க. உடனே வந்து என்னோட இதெல்லாம் உனக்கு புரியாது விடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட அந்த சீனையே முடிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சீனை வந்து கண்டிப்பாக நேயர்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டாங்க. ஒளிஞ்சு நின்று கமலா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்பயும் அவங்க எகத்தாளமாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா கோபி வந்து அவரோட கோவத்தை வந்து காட்டாம பொறுமையாக வந்து பேசிட்டு இருக்காங்க. ராதிகா வந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் கோபிக்கிட்டேயா ராதிகா வந்து மன்னிப்பு கேட்கணும்? ஆக்சுவலாக யார்கிட்ட கேட்கணும்? ஆனால் அந்த மாதிரி ஒரு சீனே வைக்காதது தான் ரொம்ப ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அங்கே பாக்யா வீட்டில் செல்வி வந்து ஹாலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து யாருமே சாப்பிடல. அந்த சாப்பாடெல்லாம் எல்லாம் எடுத்து எல்லாம் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்யா, அதுக்கப்புறம் அமிர்தா எல்லாருமே, செழியன் எல்லாருமே தான் வந்திருக்காங்க. அப்போ வந்து செல்வி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உள்ளே வந்து வராங்க. இன்னைக்கு நடந்தது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைக்கா. உன் மாமியா வந்து ருத்ர தாண்டவம் ஆடிடுச்சு. என்ன தண்ணியை கொட்டினது தான் கொட்டிச்சு, வெளியில் போய் அந்த காரிடாரில் நின்று கொட்டிருக்கலாம், ஹாலில் வந்து தண்ணியை வந்து கொட்டி எனக்கு வந்து வேலையை விட்டுருச்சு, வேலையை வச்சிருச்சு அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்கிறாங்க. இதை நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க. அதை தான் செல்வியுமே இப்போ வந்து சொல்கிறாங்க. இப்போ உனக்கு அதுதான் பிரச்சனையா அப்படின்றாங்க பாக்யா. இல்லைக்கா, நான் கூட நினச்சேன் கோபி சாரை பார்த்ததுமே அம்மா வந்து அமைதியாயிடுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் எரிமலையாலாம் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. இந்த மாதிரி அவங்கெல்லாம் பேசுவாங்கன்னு நான் ஒரு நாள் கூட கனவுல கூட நினச்சதே இல்லைக்கா. இதில் கெட்டதில் ஒரு நல்லது என்னன்னு பார்த்தேன்னா, இப்போ தான் வந்து உன் மாமியாருக்கு வந்து உன்னை வந்து புரிஞ்சுக்கிற ஒரு சந்தர்ப்பமே வந்து கிடச்சிருக்கு. உன்னை வந்து அவங்க மக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் ஒரு நிமிஷம் எனக்கு வந்து புல்லரிச்சு போயிடுச்சு. இப்படி அவங்க பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ பட்டும் இந்த மூணு நாள்ல தான் உன் மாமியாருக்கு புத்தி வந்திருக்குன்னா பாரு அப்படின்ற மாதிரி செல்வி வந்து ரொம்ப யதார்த்தமா பேசுறாங்க. இதெல்லாம் கரெக்டு தான் செல்வி. அப்படியே அந்த சூட்டோட சூட்டா கொஞ்சம் கமலாவையும் ராதிகாவையும் நாலு வாரத்தை நீங்க நறுக்குன்னு கேட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். அதுதான் ஏன் நடக்கலன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ வந்து இந்த மாதிரி செல்வி சொல்லவும் பாக்யா வந்து சொல்றாங்க, கொஞ்சம் பேசாம இருக்கியா, அத்தை காதுல ஏதாவது விழுந்துட போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. விழுந்தா என்னக்கா, நான் வந்து நடந்ததை தானே நான் வந்து சொல்றேன், நான் என்ன தப்பா சொல்றேன், இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தானே வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அமிர்தா சொல்றாங்க, பாட்டி வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏதோ இனிமேவாது பாக்யா அக்காவை புரிஞ்சுக்கிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் வந்து பாக்யா வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க வாக்கிங்கு. அப்ப வந்து ராதிகாவும் மயுவும் ஸ்டேஷனரி ஷாப் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. மயு வந்து மறுபடியும் நான் கொஞ்சம் மேப்பெல்லாம் மறந்துட்டேன் மம்மி, நான் போய் வாங்கணும் அப்படின்னது. எதையுமே நீ வந்து ஒரு தடவை ஞாபகம் வச்சுட்டு வாங்க மாட்டியா, ஒவ்வொரு தடவையும் வந்து மறந்துட்டு மறந்துட்டு வாங்குவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மயுவை பார்த்துட்டு பாக்யா வராங்க. மயு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்னத்தை தொட போறாங்க. உடனே அவங்க கையை தட்டி விடுறாங்க ராதிகா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், மயு வந்து எங்களுக்கு நேற்று பண்ணது ஒரு பெரிய உதவி, அதை வந்து எப்பவுமே மறக்க முடியாது. இப்போ கூட நான் வந்து மயுக்காக கோயிலில் போயிட்டு மயு நல்லா இருக்கணும்னு தான் வேண்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா அப்படியே உலகமகா பொறுமைசாலி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து நடிக்காதீங்க பாக்யா, இந்த மாதிரி எப்படி தான் உங்களால் வந்து நடிக்க முடியுதுன்னே தெரியல. நான் கூட இத்தனை நாளாக நீங்கள் வந்து எனக்கும் உங்களுக்கும் எவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ஆரம்பத்தில் உங்களை வந்து நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட விஷயம் எதிர்மாறாக நடந்ததுக்கப்புறம் கூட மயு மேலே நீங்கள் உண்மையாக தான் இருக்கீங்க, மயு மேலே உண்மையிலேயே நீங்கள் பாசம் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாம் பொய்ன்றது இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி நீங்கள் வந்து என் பொண்ணை வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரலாம், மயுக்கு அம்மா நான் தானே, எனக்கு தெரியாமல் நீங்கள் எப்படி அப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பாக்யா சொல்கிறாங்க, இல்லை இந்த விஷயத்தை வந்து நான் யோசிக்காமலாம் செய்யலை, மயுவை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் வேற என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிக்கும் போது வேற எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை, அது வேற வழியே இல்லாமல் தான் நான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அதை வந்து நான் சரின்னு வந்து சொல்லவே இல்லை மயுவை கூட்டிகிட்டு வந்ததை பற்றி அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, போதும் நிறுத்துங்க, உங்களோட இந்த வியாகரணத்தெல்லாம் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. நான் நிறைய வந்து உங்களை நம்பி நம்பி ஏமாந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி டைலாக்லாம் யார் பேச வேண்டியது, யார் பேசுகிறாங்கன்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ராதிகா வந்து பேசுகிறாங்களா, எல்லாரையும் நம்பி நம்பி இவங்க வந்து ஏமாந்து போயிட்டாங்களாம், பாக்யாவை நம்பி வந்து இவங்க ஏமாந்து போயிட்டாங்களாம். என்னதான் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாரையும் நம்பி நான் ஏமாந்து போயிருந்தாலும் இப்பயும் நான் வந்து பொறுமையாக தான் இருக்கேன். நான் பொறுமையாக பொறுமையாக இருந்திருந்து நான் நஷ்டப்பட்டது தான் அதிகம். என்னோட பொறுமை எல்லாமே நஷ்டத்தில் தான் போயிருக்கு. இருந்தாலும் நான் வந்து பொறுமையாக இருக்கேன். என்னோட சந்தர்ப்ப சூழ்நிலை அத்தை வந்து இந்த மாதிரி என்னை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டேன். நான் வந்து கே கோர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு வந்தேன், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதும் சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் சொல்லுங்கள். முதல்ல வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஒரு மயுவோட அம்மா நான் தானே, அப்போ நீங்கள் வந்து என்கிட்ட தானே இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கணும். என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் எப்படி கோர்ட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து அப்பயும் ரொம்ப பொறுமையாக வந்து சொல்கிறாங்க, நான் எப்படி இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்ல முடியும், அதுக்கான சந்தர்ப்பம் வந்து அமையலைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி இருக்கணும் பாக்யா, நீங்கள் வந்து முதல்ல என்கிட்ட தான் சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து மயுவை கோர்ட்டு கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது. இதுக்காகவே நான் வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் தெரியும்ல, ஆனால் நான் வந்து கொடுக்க மாட்டேன், ஏன்னா நான் வந்து அவ்வளோ பொறுமையாக இருக்கேன் அப்படின்றாங்க ராதிகா. நம்ம இதெல்லாம் கேட்கும் போது நம்மளுக்கு வந்து சிரிப்பாகவும் இருக்குது, கடுப்பாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அவங்க மேலே இருக்கிற தப்பை மறைக்கிறதுக்காக இவங்க வந்து எல்லார் மேலேயும் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கோபியும் பார்த்தீங்கன்னா பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் பெருசாக ரியாக்ட் பண்ணல. இந்த பாக்யாவோட குடும்பத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தப்பான கேஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பெருசாக ரியாக்ட் பண்ணல. இப்போ இந்த ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவை வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணது தப்பு, எப்படி என் பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் மயுவை வந்து கோர்ட்டு கூட்டிகிட்டு வர முடியும் அப்படி இப்படின்னு வந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சந்தர்ப்பம் இதே மாதிரி இருக்கும்லாம் நினைக்காதீங்க, வந்து சூழ்நிலையும் மாறும், நே நிலைமையும் மாறும், கீழே இருக்கிறவங்க மேலே வருதான் செய்வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வந்து இனியாவை வந்து கோர்ட்டு கூட்டிகிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். நான் வந்து இனியாவை வந்து கோர்ட்டு கூட்டிகிட்டு வர சூழ்நிலை வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் செல்வி வந்து மார்க்கெட் போயிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்புறம் வந்து சொல்கிறாங்க, பாக்யா வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து பண்ணது மயுவை உங்கள் பெர்மிஷன் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்தது தப்பு தான் அப்படின்னது போதும், உங்கள் மன்னிப்பெல்லாம் யாருக்கும் தேவையில்ல. ஆனால் இந்த விஷயத்தை வந்து எப்போவுமே நான் வந்து மன்னிக்கவும் மாட்டேன். நீங்கள் பண்ணது பெரிய பெரிய தப்பு, இந்த விஷயத்துக்கு மன்னிப்பே கிடையாது. இனிமேல் வந்து மயு கிட்ட பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க. இந்த விஷயத்தை நான் வந்து மறக்க மாட்டேன், எனக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுட்டு போகிறாங்க ராதிகா. உடனே பாக்யா வந்து அப்படியே நொந்து போய் நடந்து வராங்க.
அதை பார்க்கும்போது வேற நம்மளுக்கு எரிச்சலாக இருக்குது. உடனே வந்து செல்வி வந்து வராங்க. செல்வி வந்துட்டு என்னக்கா என்னம்மா அந்த அம்மா ஏதோ கோவமாக கத்திட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னதும், இல்லை மயுவை வந்து அவங்க பெர்மிஷன் இல்லாமல் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததை பற்றி பேசிட்டு போகிறாங்க. மயுவை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தப்பு தான், ஆனால் வேறு வழி இல்லாமல் தானே கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னதும், அக்கா வேறு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா நினச்சிட்டு இருக்காங்களாமா. அவங்க வந்து அம்மா மேலே தப்பான கேஸ் கொடுத்தது வந்து தப்பாக தெரியல, அம்மாவை கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டினது தப்பாக தெரியல, மயு பிள்ளைய சாட்சியை கூட்டிகிட்டு வந்தது தான் தப்பாக இருக்காமா. ஆனால் ஒன்றுக்கா மனசாட்சியே இல்லாத அந்த வீட்டில் வந்து மனசாட்சியோட ஒரே இருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னா அந்த மயு பாப்பா மட்டும்தான். அந்த பொண்ணு பாரு எப்படி நம்மளுக்காக வந்து உண்மையை வந்து சொல்லிச்சுல்ல, நீ விடுக்கா இந்த அம்மா இப்படிதான், நீ அதெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க செல்வி. என்னமோ இவங்க அம்மா பண்ணதும் இந்த அம்மா பண்ணதும் நியாயன்ற மாதிரி வந்து உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்க. அம்மாவும் பொண்ணும் எவ்வளோ திமிரா வந்து கோர்ட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க, அதெல்லாம் வந்து தெரியலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க செல்வி. அதுக்கு பாக்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை என்ன இருந்தாலும் வந்து ராதிகா வந்து கோர்ட்டில் இருக்கும்போது திடீர்னு நான் ஒரு சாட்சியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுவும் ராதிகாவோட பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்தும் போது அவங்களுக்கு அதிர்ச்சியாக தானே இருக்கும், அவங்களோட சூழ்நிலையிலேருந்து என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, ஆமாக்கா இன்னும் நீ வந்து அடுத்தவங்க சூழ்நிலையே பார்த்துட்டுரு, உன்னை பற்றி நீ வந்து யோசிக்கவே யோசிக்காத, நீ பண்ணது கரெக்டு தான்க்கா, வேற வழி இல்லாமல் தானே நீ அந்த மாதிரி பண்ண, அதனால நீ இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, சரி விடு, அந்த அம்மா குணம் வந்து தெரிஞ்சது தானே, சரி இப்போ நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு வரியா இல்லையா அப்படின்னு சொன்னதும், இல்லை நான் அந்த பக்கம் வந்தே நாலஞ்சு நாள் ஆச்சு, அதனால கண்டிப்பாக நான் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் வரேன் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. சரி வா போகலாம், நீ கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்லிடுறாங்க. உடனே பாக்யாவும் செல்வியும் கிளம்பி வராங்க. இங்கே வந்து பாட்டி வந்து வீட்டில் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க ரொம்ப டல்லாக. அதை பார்த்துட்டு தாத்தா வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து தராங்க. எனக்கு எதுக்குங்க ஜூஸ் எல்லாம் அப்படின்னதும், பாருமா முகமே டல்லாக இருக்குது, முதல்ல குடி அப்படின்னு சொல்லிட்டு நீ வேற எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க தாத்தா. எப்படிங்க நானும் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் கோர்ட்டு ஜெயிலு இதெல்லாம் வந்து என்னால் மறக்க முடியல அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தயங்கி தயங்கி கோபி வந்து வராரு. கோபி வந்து வாசலில் நிற்கிறாரு. வாசலில் வந்து கோபியை பார்த்ததும் தாத்தாக்கும் செம கோவம் வந்துடுது, ஈஸ்வரி பாட்டிக்கும் கோவம் வந்துடுது. டேய் அங்கே நில்லுடா, இதுக்கு மேலே ஒரு அடி நீ எடுத்து வச்சேன்னா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து கோவமாக சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒன்றுங்க, இன்னைக்கு எபிசோடு வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஏமாற்றமாக இருந்தது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தப்பு அவங்க மேலே இருந்தாலும் பாக்யாவை வந்து ராதிகா வந்து திட்டிட்டு போகிற மாதிரி ஒரு சீனை வந்து எடுத்திருக்காங்க. இது எந்த விதத்தில் வந்து லாஜிக்குன்னே தெரியல. பாக்யா வீட்டில் என்ன எல்லாரும் அவ்வளோ பொறுமைசாலிங்களா? எவ்வளோ பெரிய பொறுமைசாலியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தப்பான கேஸை கொடுத்து கோர்ட்டு ஜெயிலு அப்படின்ற மாதிரிலாம் வரும்போது பொறுமை இழக்க தான் செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாக்யா வந்து பொறுமையின் சிகரமாக இருக்காங்க. ராதிகா வந்து ரொம்ப ஓவராக வந்து பேசிட்டு போகிறாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் வந்து மயூவை எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம், அதில் வந்து உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் ராதிகாட்ட வந்து சொல்லியிருக்கணுமா? ராதிகாட்ட வந்து சொல்லியிருந்தா பேசாமல் இருந்திருப்பாங்களா, இல்லை நம்பியிருப்பாங்களா? இல்லை நீங்கள் தான் வந்து மயோ வந்து இந்த மாதிரி சொல்ல வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி தான் ஒரு சீன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இனி அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராதிகா வந்து சவால் வர விட்டுருக்காங்க, காலமும் மாறும், கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்களா, மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்களாம். அப்போ வந்து இப்போ அடுத்தது பாக்யாக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு தெரில. அப்போ இந்த ராதிகா வந்து என்ன ஆட்டம் ஆட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த கேன்டீன் விஷயத்துலையும் அப்படி தானே வந்து டைரக்டர் வந்து எடுத்து வச்சிருந்தாரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்ம வந்து சிறகடிக்க ஆசையை வந்து பார்க்கலாம். அண்ணாமலை வந்து பேச மாட்டேன்னு சொன்னதும் விஜயா வந்து ரூம்குள்ளார போய் கதவை வந்து பூட்டிக்கிறாங்க இல்லையா? இப்போ வந்து மீனாவும் முத்துவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அத்தை இந்த மாதிரி யாருக்கூடயும் பேசாம போய் கதவை சாத்திக்கிட்டாங்களே, இப்போ என்னங்க பண்றது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாமாட்ட நீங்க போய் பேசுங்க அப்படின்னா தான் அதான் அப்புறம் சொல்லிட்டாருல, இது வந்து அவங்க ரெண்டு பேரோட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க முத்து. அதுக்காக அப்படியே விட முடியுமாங்க, வேற என்ன பண்றதுன்னு யோசிங்க அப்படின்னு மீனா வந்து சொல்றாங்க. உடனே முத்து வந்து சொல்றாங்க, யார் வந்து கூப்பிட்டா இவங்க வெளியில வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இப்பயே அவங்களுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. முத்து வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போகும்போதே தெரிஞ்சிடுச்சு அவங்க வந்து பார்வதிக்கு தான் கால் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையில வந்து விடிஞ்சிடுது. அண்ணாமலை வந்து சோஃபா மேலேயே அப்படியே படுத்துட்டு இருக்காரு. ரோகிணியும் மனோஜும் பொறுமையா எழுந்து வராங்க. எழுந்து வந்ததும் ஐயோ ரோகிணி அம்மா இன்னும் கதவை திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போயிட்டு அம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து தட்டுறாங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்மா வெளியில வாங்கம்மா, என்னாலதாம்மா இதெல்லாம் நடந்தது, வெளியில வாங்கம்மா, நீங்க இந்த மாதிரி இருக்கிறத என்னால தாங்க முடியலம்மா அப்படின்ற மாதிரி வந்து கதவை தட்டி கூப்பாடு போட்டுட்டு இருக்காரு. ஆன்ட்டி வாங்க ஆண்டி, வெளியில வாங்க ஆண்டி, எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி நைட் வந்து தூங்கி எழுந்துட்டு வந்து திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்திருக்குமோ? இவங்க ரெண்டு பேரும் கதவை தட்டுற சத்தத்தை கேட்டுட்டு கிச்சன்ல இருந்து மீனாவும் முத்துவும் வெளியே வராங்க. இங்க வந்து ரூம் ரூம்ல இருந்து ரவியும் ஸ்ருதியும் வந்து வெளியில வராங்க. மனோஜ் வந்து ரவியை பார்த்ததும், டே ரவி அம்மா இன்னும் வந்து கதவையே திறக்கல, வாடா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை வந்து உடப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து முத்துவும் மீனாவும் வந்து வராங்க. மனோஜ் வந்து கதவை வந்து உடைக்கிறதுக்கு பாக்குறாரு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஆமா இவர் பெரிய அர்னால்டு, அப்படியே வந்து தட்டி கதவை வந்து உடைச்சிடுவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமே நீதானடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு முத்து. நீ வந்த திருட்டுத்தனத்தால தான் இப்ப வந்து அவங்களும் உன் கூட சேர்ந்து இந்த திருட்டு வேலையை பண்ணி இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்றாங்க, இப்ப எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க முத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப என்ன பார்லரம்மா நீ வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ண போறியா? அன்னைக்கு வந்து நீ என்னமோ சொன்னியே, அவர் வந்து யாரோட பணத்தையும் ஏமாத்தலையே, அவர் தானே ஏமாந்து போனாரு அப்படின்னு சொல்லி சொன்னியே. இப்ப வந்து அவன் எங்களோட பணத்தை தான் வந்து ஏமாத்திருக்கான், எங்களை தான் ஏமாத்திருக்கான். அப்ப வந்து நான் கேட்க தான் செய்வேன். அன்னைக்கு மட்டும் வீரவசனம்லாம் பேசினேன், இன்னைக்கு வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. டேய் ஓவரா பேசாதடா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ இந்த மாதிரி பேசி பேசி தான் அம்மா வந்து கோச்சிட்டு ரூம்குள்ளார போய் கதவை சாத்திட்டு இருக்காங்க அப்படின்னதும், வேணாம் மனோஜ் நீ வந்து தப்பா பேசாத, எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு இப்ப வந்து என் மேல திருப்பி விடலான்னு சொல்லிட்டு பாக்குறியா?
இதே தானே நீ ஒவ்வொரு தடவையும் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசினா அப்புறம் நடக்கிறதே வேற, வீணா அடி வாங்கி சாவாத அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்றாரு. உடனே ரோகிணி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க முத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. மனோஜுமே சொல்றாங்க, நான் திரும்ப திரும்ப சொல்வேன்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் வேணும்னே வந்து அம்மா வந்து அசிங்கப்படுத்திட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் வந்து நீ என் மேல பழிய போடலான்னு பாக்குறியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணாமலை இதை பார்த்துட்டு எதுவுமே வந்து பேசுறதுல அவர் பாட்டுக்கு அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ரவி வந்து வழக்கம் போல வந்து தடுக்கிறாங்க. அம்மா இன்னும் வெளியில வராம இருக்காங்க, அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவனால தான்டா, இவனால தான் எல்லா பிரச்சனையும், இவன் வந்து அம்மாவை கிண்டல் பண்ணதுனால தான் அம்மா வந்து போய் கதவை வந்து அடைச்சிட்டு இருக்காங்க, சும்மா வந்து ஏதாவது பேசிட்டு இருக்கானே, அம்மா மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே கிடையாது, அம்மா மேலே பாசம் இருந்திருந்தா இவன் இந்த மாதிரிலாம் பண்ணிருப்பானா அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்றாங்க. உடனே வந்து மீனா சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவருக்கு வந்து அத்தை மேலே பாசம் இல்லைன்னு உங்களுக்கு வந்து தெரியுமா, அவர் வந்து உங்களை மாதிரி ஒன்றும் கதவை தட்டிட்டே எல்லாம் நின்றுட்டு இருக்கல, அத்தையை வந்து வெளி வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணிட்டு தான் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து அப்படி என்ன நம்ம பெருசா பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லும் போது கரெக்டாக பார்வதி வந்து வராங்க. பார்வதி வந்து வந்ததும், அண்ணன் என்னென்ன நீங்க நடந்ததெல்லாம் வந்து முத்து வந்து கால் பண்ணி சொன்னா, விஜயா வந்து உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு போய் உள்ள இருக்காளாமே கோச்சிக்கிட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா யார் வந்தால் வெளியில வருவாங்களோ அவங்களுக்கு கால் பண்ணி வந்து இவர் வர சொல்லிட்டாரு, பார்வதி ஆண்டி சொன்னா கண்டிப்பா அத்தை வந்து வெளியில வருவாங்க, அதுக்காக தான் அவங்களுக்கு கால் பண்ணாரு அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்டி அம்மா வந்து கதவையே திறக்கல ஆண்டி, வந்து நீங்கள் சொன்னாதான் வந்து கதவை திறப்பாங்க, வந்து சொல்லுங்க எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதும், இருப்பா இருப்பா அதுதான் இப்போ உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுல்ல, இரு நான் போய் பேசுறேன் அப்படின்னதும் உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, அப்போ இந்த விஷயம் உனக்கு முதலே தெரியுமாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க அண்ணாமலை. அது வந்துன்னு அது வந்து மனோஜுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு தானே அவள் வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா, அவள் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, அதுக்காக நீங்கள் வந்து பேசாமல் இருந்தால் எப்படின்னு, நீங்கள் வந்து கூப்பிட்டாதான் அவள் வந்து வெளியில வருவா, வாங்கண்ணே நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெரியவங்க நீங்களே இந்த மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கலாமா அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. அவள் பண்ண தப்புக்கு என்னால் அவள் கூட பேச முடியாதுமா, அவள் கூட பேசவும் நான் வந்து தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டி ஆண்டி நீங்கள் வந்து போய் கூப்பிடுங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்வதி போய் கதவை தட்டுறாங்க. விஜயா கதவை தர, இது என்னது இது சின்ன பிள்ளை மாதிரி வந்து கதவை அடைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ வந்து வெளியில கூட வர வேண்டாம், கதவை தர, நான் வந்து உள்ள வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பார்வதி. எவ்வளோ நேரம் அவங்க கதவை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து கதவை திறக்கிறாங்க. இவங்களை வந்து உள்ளே இழுத்துக்கிறாங்க. பார்வதி வந்து உள்ளே இழுத்துக்கிறாங்க விஜயா. உடனே வந்து அதுதான் பார்வதி ஆண்டி வந்துட்டாங்கல்ல, அவங்க வந்து போய் பேசிட்டோம், ஆண்டி தான் இப்போ எதுவும் ஆண்டிக்கு எதுவும் ஆகலைன்றது தெரிஞ்சு போச்சுல, நான் போய் தூங்குறேன் அப்படின்றாங்க ஸ்ருதி. உடனே ரவி வந்து சொல்றாரு, பேசாம இங்கேயே நில்லு அப்படின்றாரு.
என்னடா இது இவங்க உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. ரோகிணி ரோகிணி கதவை திறக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி விஜயா அப்போ நான் கிளம்புறேன், கையை கொடு அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்லவும் விஜயா கையை தரவும் பார்வதி வந்து விஜயா கையை வந்து இழுத்து வெளில வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்ததும் விஜயா என்ன இருந்தாலும் நீ பண்ணது வந்து தப்பு, நீ முதல்ல வந்து அண்ணன்ட்ட வந்து பேசு, அண்ணன்ட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து பேசாமல் இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, பண்ணது தப்புன்னு தெரியுது, ஆனால் வந்து அவள் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் தேவையில்ல, இந்த வீட்டில் தான் இவளால் எனக்கு மான மரியாதை எல்லாமே போச்சே, யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ அவங்க கிட்ட கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வந்து முத்தூட்டியும் மீனாட்டியும் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பார்வதி என்ன சொல்கிறார் இவர், என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் சொல்கிறாரா இவர்? நான் வந்து அவட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா, நான் வந்து அப்படி என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த திமிருக்கு தாம்மா, இந்த திமிருக்கு தான் இவட்ட வந்து நான் பேச மாட்டேன்னு சொல்லி சொன்னேன். அவள் மீனாவோட நகையை எடுத்தது மொத தப்பு. அந்த நகையை வந்து எடுத்தது மட்டும் இல்லாம மீனா மேலையும் அவங்க அம்மா மேலையும் ஏன் எங்க அம்மா மேலையும் வந்து பழியை வந்து திருப்பி விட பார்த்தா, அதெல்லாம் வந்து தப்பு இல்லையா? அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்க வேணாமா? ஒழுங்கா இவளை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்றாங்க. என் உயிரே போனாலும் இவட்ட வந்து நான் மன்னிப்பு வந்து கேட்க மாட்டேன். என்னை வந்து யாருன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து விஜயாடி, நீ நினைச்சது வந்து சாதிச்சிட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கியா? இதுக்காக தானடி இவ்வளோ ட்ராமா போட்ட பார்வதி, இதை வந்து இவரா சொல்லியிருக்க மாட்டாரு, தோ இவனும் இவளும் சேர்ந்துதான் இவரை வந்து இந்த மாதிரிலாம் பேச வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து மீனாட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதுமே மீனாக்கே முகமே மாறி போயிடுது. அப்பா கரெக்டாக தானே பேசுறாரு அப்படின்ற மாதிரி முத்துவுமே சொல்றாங்க. ஏங்க நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னது அம்மா வந்து மீனாட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா, மீனாட்ட எதுக்கு அம்மா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து எகிரிட்டு வராரு. உடனே முத்து வந்து சொல்றாங்க, வேற யார்கிட்ட ராசா மன்னிப்பு வந்து கேட்பாங்க, ஏண்டா திருட்டு தொழிலதிபர் நீ பண்ண தப்புக்கு தான் இப்ப கூட சேர்ந்து அவங்களும் வந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க, இல்ல வந்து நீ வந்து வியாக்கியானம் பேச வரியா அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்றாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, அங்கிள் சொல்கிறது கரெக்டு தானே ஆண்டி, மனோஜுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீங்கள் தானே வந்து இந்த விஷயத்தை வந்து மறைச்சது மட்டும் இல்லாமல் மீனா மேலே வந்து நீங்கள் வந்து பிளேமை வந்து திருப்பி போட்டீங்க, அப்போ வந்து பாதி தப்பு நீங்களும் தானே பண்ணியிருக்கீங்க, அப்போ நீங்கள் தான் வந்து மன்னிப்பு கேட்கணும் மீனாட்ட அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, இப்போ உனக்கு சந்தோஷமாடி, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்டல, இதை தானே நீ வந்து எதிர்பார்த்த, நான் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன்னு கடவுளை கனவுல கூட நினச்சிடாத, என்னை யாருன்னு நினச்ச, நான் வந்து விஜயா, என் உயிரே போனாலும் அந்த மாதிரி ஒரு வேலையை நான் வந்து பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டு நடந்து வராங்க. நடந்து வந்துட்டு உன் நகையை வந்து நான் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க புருஷனும் பொண்டாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையில் இருக்கிற வளையலையும் கழட்டி மீனாவோட முகத்திலேயே தூக்கி வந்து எறிகிறாங்க. அப்படியே எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க விஜயாவை. எல்லாரும் முன்னாடியும் என்னை வந்து நீ அசிங்கப்படுத்திட்டல்ல, நான் உன் காலில் வந்து விழுவேன்னு சொல்லிட்டு கனவுலையும் நினச்சி கூட பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வந்து பயங்கரமாக முறைக்கிறாங்க விஜயா. அண்ணாமலைக்கும் செம கோவம் வருது. ஆனால் வந்து வேஸ்ட்டுங்க, நீங்கள் என்ன பண்ணாலும் விஜயா வந்து திருந்த போகிறது கிடையாது. இப்போ இதோட வந்து இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் பாக்யலட்சுமிலையும் சரி சிறகடிக்க ஆசையிலையும் சரி தப்பு பண்ணது அவங்களாமா, ஆனால் அவங்க வந்து அடுத்தவங்க மேலே கோவப்படுவாங்களாமா. நம்ம பாக்யாவும் பேக்கு மாதிரி தான் இருக்காங்க, மீனாவும் பேக்கு மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே பொறுமையின் சிகரமாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜயாவும் ரோகிணியும் வந்து மீனாவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பாக்யாவை ராதிகா வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாளாக இந்த ரெண்டு சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ராக் போகிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.